ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றதுக்கு முன்னாடி, இப்போ கூடிய விரைவில் பார்த்தோன்னா எஸ்ஐக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. கம்மிங் எயிட்டீன்த் வந்து பார்த்தோன்னா நவம்பர் பதினெட்டாம் தேதி. ஸோ எஸ்ஐக்கான இப்போ கேஸ் வந்து பெண்டிங்கில் வச்சிருந்தாங்களே, அதுக்கான ரிசல்ட்டை ஹைகோர்ட்ல வந்து இப்போ கொடுக்க போறாங்க. அந்த நாற்பத்தோரு மாணவர்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சரி, ஸோ கூடிய விரைவில் என்ன பண்ணுவாங்க, ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ரீசன்னாக்கா, எப்படியாவது சீக்கிரமா வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் போட்டு அடுத்த செட்டு முடிச்சுடணுன்றதை ரொம்ப குயிக்காக இருக்காங்க. அதே மாதிரி பிசிக்கான ட்ரைனிங் அகாடமி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ப்ராபபிளி டிசம்பர் மாதம் நாலாம் தேதி, ரெண்டு அல்லது நாலுன்னு சொல்லியிருக்காங்க. ப்ராபபிளி நாலாம் தேதியாக இருக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாமே பார்த்தோன்னா பண்ணுங்க, ரெடி ஆகிடுங்க. எஸ்ஐ பசங்களுமே பார்த்தோன்னா பாஸ் பண்ணிட்டு மெடிக்கலெல்லாம் முடிச்சு ரெடியாக இருக்கிறவங்க நீங்களுமே ட்ரைனிங் போகிறதுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஷூஸ், அதுக்கப்புறமா ட்ரௌசரு, ஷர்ட்டு, இந்த மாதிரி எல்லாம் என்ன பண்ணிப்பீங்க, ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ட்ரைனிங் போகிறதுக்கு ரெடியாக இருங்க, சரியா? அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை நான் மிஸ் பண்ணிட்டேன் சார், இதுதான் படிக்கிறேன் அப்படின்னும் போது உங்களுக்காக ஒரு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டியை TNUSRB கிரியேட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் எஸ்ஐ மற்றும் பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் முடியும், சரியா? ஒரே நாளில் எதுவும் மாறாது, கட்டாயம் ஒரு நாள் மாறும். நம்ம நினைச்ச மாதிரி வாழ்க்கை மாறும், ஒரு நாள் எதுவுமே மாறாது. நீங்கள் முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருங்கள். இந்த முயற்சிக்கு பலனாய் வெற்றி என்பது நம் கையில் ஒரு நாள் சிக்கும். அந்த ஒரு நாள் கூடிய விரைவில் அப்படின்றத ஞாபகம் வச்சு என்ன பண்ணுங்க, ஸோ ஒர்க் அவுட் பண்ண பாருங்க. உங்களுடைய வெற்றிக்கு தோள் கொடுக்கும் தோழனாய் Vetri Thamizhan I P S Academy எப்போதுமே உங்க கூட இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசியாக ஆன்லைன் வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு, சரியா? புதிய ஆன்லைன் வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் வந்து பார்த்தோன்னா நேரடி கிளாஸ் அட்டன் பண்ண முடியல, பட் நேரடி கிளாஸ்ல கிடைக்கிற அதே ஃபுல்ஃபில்மெண்ட்டோட எனக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஆன்லைன் கிளாஸ் கிடைச்சா பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாட்டிலே மிக குறைந்த கட்டணத்தில் ஆன்லைன் கிளாஸ் நம்ம தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். So just four thousand rupees, just நாலாயிரம் ரூபாயில உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா லைவ் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் புக்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம், புக்ஸ் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த புக்ஸ் தான், சரியா? இது வந்து பார்த்தோன்னா சயின்ஸுக்கான மெட்டீரியல், பர்ஃபெக்ட் மெட்டீரியல்ஸ். இதை தாண்டி வேற எந்த கொஸ்டினும் வராது, ஷூராக எழுதி வச்சுக்கோ, ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கேரண்டி, சரியா? இதில் கொஸ்டின்ஸ் கவர் ஆகும் உங்களுக்கு சயின்ஸு. ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா history plus polity, history plus polity இதுலேயும் பார்த்தோன்னா மேக்ஸிமம் நம்ம கொஸ்டின்ஸ் எல்லா கொஸ்டினுமே டேரெக்டாகவே கவர் ஆகும். அந்த அளவுக்கு பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக கைப்பட எழுதி கை பண்ணப்பட்ட ஒரு பர்ஃபெக்டான புக்கு. ஸோ அதே மாதிரி தமிழ் எஸ்ஐபிஎஸ்சிக்கு தேவையான அளவுக்கு பார்த்தோன்னா தமிழ் கண்டென்ட்டை கொடுத்துருப்பாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்கன்னா வேற மாதிரி தமிழ் ரீட் பண்ண போகிறேன். எஸ்ஐபிஎஸ்சினா ஜஸ்ட் அஞ்சு மார்க்கான ஒரு கான்செப்ட் தான், அதுக்கு தேவையான கொஸ்டின்ஸ் பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக இதில் கவர் ஆகுது. ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா இது புவியியல், இது புவியியல் புக்கு. ஸோ இதுலையும் பார்த்தோன்னா என்ன பண்ணுவாங்க, ஸோ எக்ஸாம் தேவையான புவியியல் ப்ளஸ் பொருளாதாரத்துக்கு தேவையான பதினஞ்சு கொஸ்டினுக்கான கான்செப்டும் இதுக்குள்ளே கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பாக்ஸ் கண்டென்ட் ஃப்ரீ, உங்களுக்கு வந்து பாக்ஸ் கண்டென்ட் ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்க. Free test batch, so day ஷீட்டும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ஃப்ரீ Current affairs and box materials வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஸோ எஸ்ஐ பசங்களுக்கு வந்து இங்கிலீஷ் மெட்டீரியல்ஸ், இங்கிலீஷ்க்கான பிடிஎஃப் மெட்டீரியல்ஸும் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து வேர் டு ஸ்டடி, எப்படி படிக்கணும், ஸோ எங்கேருந்து படிக்க போகிறீங்க, எப்படி படித்தா பாஸ் பண்ணுவீங்கன்னு சொல்ற மாதிரி ஐடியாவும் கொடுக்கப்படும். ஸோ உங்களுக்கு நேரடியாக பார்த்தோன்னா எஸ்ஐ லெவலில் வந்து கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் புதிய புதிய இன்னோவேஷன்ஸ் மெத்தடில் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஷார்ட்கட் மெத்தடில் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா நடத்தி கொடுக்கப்படும். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனும் எஸ்ஐபிசி படிக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கிற மாணவர்கள் யாரோ ஒருத்தருக்கு வந்து பார்த்தோன்னா இது ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ இந்த விஷயத்த அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கூடிய விரைவில் சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ ஏதோ ஒரு அகாடமி, ஏதோ ஒரு இடம் சொல்லிட்டு யோசிக்காத. உங்களுடைய படிப்புன்றது உங்களுடைய கரியர், உங்கள் வாழ்க்கையில ஒரு முறை தான் மாற்றக்கூடியது. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த பெட்டர் மூமெண்ட்டை ஸோ நீங்கள் நல்ல பிளேஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான பெஸ்ட் அகாடமியாக Vetri Thamizhan I P S Academy இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா யோசிச்சுட்டு கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணுங்க. ரொம்ப யோசனை பண்ண முடியாது. வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் துணிந்து எடுக்கிற முடிவு எல்லாமே பார்த்தோன்னா வெற்றியாக தான் இருக்கும். யோசித்து துணிந்து வெற்றி எடுங்க. வெற்றியோட இது பண்ண Vetri Thamizhan I P S Academy உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் அடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.